ஆதவ் அர்ஜுனாவோட மாமியார் லீமா ரோஸ் மார்டின் IJK கட்சியிலிருந்து விலகுவதா இப்போ அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. அவர் இந்திய ஜனநாயக கட்சியில இணை பொதுச் செயலாளரா பணியாற்றி வந்த நிலையில அந்த பதவியையும் இப்போ ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
IJK கட்சியில இணை பொதுச் செயலாளராக இருந்து வருபவர் லாட்ரி அதிபர் மார்டினின் மனைவி லீமா ரோஸ் மார்டின். இவங்க கடந்த 14 ஆண்டுகளாவே IJK கட்சியில தான் இருக்கிறாங்க. இவருடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் விசிக, தாவேக்கான்னு பல கட்சிகளுக்கு சென்றாலும் லீமா மார்டினும் IJK கட்சியில தான் இருந்தாங்க. இதுக்கிடையில தான் அவங்க IJK கட்சியிலிருந்து விலகிறதா இப்போ அறிவிச்சிருக்காங்க. லீமா ரோஸ் மார்டின் இதுக்கு முன்னாடி சமீபத்துல தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய நேர்ல சந்திச்சாங்க. இந்த சூழல்ல இப்போ அவங்க தன்னுடைய இணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ததோட மட்டுமில்லாம கட்சியில இருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, இன்னைக்கு நான் ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கேன், அதை அறிவிக்க போறேன். 2012ஆம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 14 ஆண்டு காலமா இந்திய ஜனநாயக கட்சியில ரொம்ப அர்ப்பணிப்போட பயணம் செஞ்சிருக்கேன். 2012ல துணை பொதுச் செயலாளராகவும் 2019ல இணை பொதுச் செயலாளராகவும் இருந்து வர்றேன். இப்படி பல முக்கிய பதவிகள் இருந்தாலும் களத்துல இறங்கியும் நான் மக்களுக்காக சேவை செஞ்சிருக்கேன். பல நல்ல விஷயங்களை கட்சியில ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்னும் பலருக்காக நான் கட்சியில உழைச்சிருக்கேன் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட எனக்கு இந்த சூழல்ல இந்த கட்சி ஒரு பெண்ணோட உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தை வழங்காதது எனக்கு பெரிய ஏமாற்றமா இருக்குது. கட்சியின் தொண்டர்களான நமது சமூக சொந்தங்களை விட்டு பிரியறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய இந்த அதிருப்தியை வெளிப்படுத்தி 8 மாசமா நான் காத்திருந்தேன் அப்படின்னும், இருந்தாலும் கட்சி தலைமையில இருந்து எந்த ஒரு முறையான பதிலும் எனக்கு வராத காரணத்தினால இப்போ கட்சி விட்டு விலக முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. IJK கட்சியிலிருந்து விலகி ஒருவேளை லீமா ரோஸ் அதிமுக கட்சியில இணைய போறாங்களா, அதுக்காகத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேர்ல சந்திச்சு பேசினாங்களா அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா எல்லாரும் என்ன பாக்குறாங்கன்னா, அவருடைய மருமகன் இப்போ தவெக கட்சியில இருக்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமியார் அதிமுக கட்சியில இணைவாங்களா அப்படின்னும், அப்படி இணைஞ்சா குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே போட்டி அரசியலா மாறுமா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.
Rednool Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்க போகும் சிறப்பு விருந்தினர் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு பரந்தாமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பிஸி ஷெடியூலில் எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவோட இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இன்னைக்கு. இதற்கு முன்பாக கூட சில அறிவிப்புகள் வெளியிட்டார். அதாவது மகளிர் உரிமை தொகைன்னு திமுக அரசு கொடுக்குது, அது முழுமையா யாருக்கும் கொடுக்கல, சிலருக்குன்னு தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க, நாங்கள் வந்தால் எல்லாருக்கும் 2000 கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்று, ஆண்களுக்கும் நாங்கள் இலவச பஸ் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு ரெண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கையில கல்விக்கடன் தள்ளுபடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. முதியோர் பென்ஷன் அந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா விலையில்லா கேஸ் சிலிண்டர் நாங்க வழங்குவோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. திமுகவிற்கு ஒரு கடும் நெருக்கடியை கொடுக்குறாருன்னு நீங்க பாக்குறீங்களா?
நெருக்கடி கொடுக்கல, மக்களுக்கு காமெடி தான் தரார். ஏன்னா நீங்கள் இத்தனை திட்டங்களை பற்றி சொன்னீங்க, இப்போ வரிசையாக அடிக்கிட்டு இருக்கு. இது ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்து இதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. மகளிர் உரிமை தொகை வந்து கடந்த தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியில் திமுக கழகம் சொன்ன பிறகு இவர் வந்து சொன்னார், திமுக 1000 ரூபா கொடுக்குறோன்னு சொன்னதை இவர் 1500 ரூபா கொடுக்குறேன்னார்.
ஆமா.
அப்போவே மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடல. ஏன்னா இவர் சொன்னால் செய்ய மாட்டார்ன்றது அந்த கிரெடிபிலிட்டி வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே மக்கள் மத்தியில் கிடையாது. ஆனால் திமுக சொன்னால் செய்யும், முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் தளபதி அவர் சொன்னார்னா வந்து செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது ப்ரூவன் ஆல்ரெடி, சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம்ன்ற ஒரு தாரக மந்திரத்தை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொன்னாங்க அந்த உரிமை தொகைங்கிறது, அப்புறம் தகுதிங்கிற ஒரு அடிப்படையை கொண்டு வர்றாங்க.
எல்லாத்துக்கும் தகுதி தேவை, வேலைக்கு தகுதி தேவை, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகணும் ஒரு நோயாளிங்கிற ஒரு தகுதி தேவை. எல்லாருமே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட முடியுமா? இந்த விமர்சனத்தை வச்சு அவங்களுக்கு புளிச்சு போச்சு. ஏன்னா இன்றைக்கி பொதுமக்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமாம் தேவைக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கட்டும், நான் நல்லா கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய எனக்கு எதுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து மக்களே கேள்வி கேட்டு கூட அவங்களுக்கு இன்னும் புத்தி வரல. அதனால் வந்து பப்ளிக் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்ற பக்குவத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. அரசோட நிதி நிலைமையும் இருக்குது சார். ஒருத்தருக்கு பசிச்சு கொடுத்தாதான் அந்த அந்த உணவுனுடைய ஒர்த்து இருக்கும். நீங்கள் பசிக்காமையே கொடுத்தீங்கன்னா அவர் சாப்பிட மாட்டார், அவர் தூக்கி போட்டு போயிடுவார். இதுதான் விஷயம். அதனால் வந்து இவங்க சொல்கிறதெல்லாமே வந்து ஒரு வெற்று அறிக்கை தான், இது தேர்தல் அறிக்கையே கிடையாது, வெற்று அறிக்கை. அதனால் வந்து பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி முதல் தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் இல்லையா? இது வந்து தமிழக அரசியல் வரலாற்றிலே தவணை முறையில் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட முதல் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். அந்த முதல் தவணை எடுபடலை, மக்களுக்கு யாரும் ஒன்றும் பேசு பொருளாக இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டாவது இன்னைக்கு கொடுத்துருக்கிறாருன்ற செய்தியே வந்து இப்போ எங்களுக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியுது. ஸோ இந்த அளவுக்கு இல்லை இன்சிக்னிஃபிஷியன்ஸா எங்கே வரவேற்பு பெற்றிருக்கு?
என்ன சார் இலவச பஸ் அப்படிங்கிறது பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதிமுக தரப்புல. ஆண்களுக்கும் நாங்க இலவச பஸ் கொடுக்குறோம்,
ஏதாவது வரவேற்பு பெற்ற போய் நீங்கள் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா வரவேற்பு பெற்றதுக்கு? எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி கொடுத்துருக்காரு தேர்தல் அறிக்கை, அப்படியா சொன்னாரா அப்படி தான் கேட்பாங்க ஜனங்க. அதனால் வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அவங்களுடைய தரம் எஸ்டிமேஷன் இதுதான்.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ முன்னாள் முதலமைச்சரை?
அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கர்வம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அவங்களுடைய எஸ்டிமேஷன் இவ்வளோ தான். நான் ஒன்று பொய் சொல்கிறேன்னா இல்லை என்னுடைய தவறு அரசியல் பார்வையில் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட போய் கேளுங்க, இந்த மாதிரி எடப்பாடி அப்படியா சொன்னாரா, அவர்லாம் செய்ய மாட்டார் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதே நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் இப்படி சொல்லியிருக்காரு, என்ன நினைக்கிறீங்க, நடக்கும் இல்லை நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படி தான் பேசுவாங்க.
இல்லை சார், 2016லயும் சரி 21லயும் சரி கல்விக்கடன் தள்ளுபடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தோம்.
ஆமாம்,
2016ல நம்ம ஆட்சியை பிடிக்க முடியல, 1.1% நம்ம தோல்வி அடைஞ்சோம். 2021ல வந்ததுக்கு அப்புறம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் மாணவர்கள் மத்தியில, கல்விக்கடன் தள்ளுபடி பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஆனா இப்போ வரைக்குமே தள்ளுபடி பண்ணல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை ஒரு வாக்குறுதியா கொடுக்கும்போது அது மாணவர்கள் மத்தியில வரவேற்பு வராதா?
இப்போ எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்தாருன்னா கூட அவரால் செய்ய முடியாது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் வந்து கல்வி கடனை தள்ளுபடின்னு சொல்கிறேன் தான், தள்ளுபடி செய்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவங்களால செய்ய முடியல. அவங்க கூட வந்து பிஜேபி கூட இவங்க கூட்டணியில் தான் இருந்தாங்க. இது வந்து கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசினுடைய சப்போர்ட் வேணும் நமக்கு. ஒன்றிய அரசு சப்போர்ட் இல்லைன்னா பண்ண முடியாது. ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும் இது. ஏன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் என்பது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னன்ஸில் இருக்குது. இது வந்து ஒன்றிய நிதி அமைச்சகத்துக்கு கீழே வருது. இப்போ நாம் வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுக்குறோம். அந்த கடனை நம்ம தள்ளுபடி செஞ்சுருக்கோம். கூட்டுறவு கடன்கள், வங்கி கடன்களை நம்ம கடன் கொடுத்துருக்கோம். அதை வந்து 7000 கோடியை கலைஞர் தள்ளுபடி. இது வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள். மாணவருடைய கல்வி கடன் நாங்கள் தள்ளுபடி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்ன விஷயங்கள் வந்து ஒன்றிய அரசு நாங்கள் அமைந்த அல்லது நாங்கள் விரும்பிய அல்லது மக்கள் விரும்பிய தமிழ்நாட்டு மக்கள் விரும்பிய ஒன்றிய அரசு அமைந்திருக்குமே ஆனால் இதை திமுக சாதிச்சு காட்டியிருக்கோம். உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் மானியத்திலையும் சரி, அல்லது வந்து கூட்டுறவு கடன்லையும் சரி, விவசாய கடன்லையும் சரி, இதையெல்லாம் கலைஞர் வாக்குறுதி கொடுத்தார். மன்மோகன் சிங் கிட்ட சொன்னார். மன்மோகன் சிங் வந்து அப்போ ப. சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்தார்.
UPA 1ல.
இந்த தமிழ்நாட்டினுடைய ஸ்கீமு இந்தியாவுக்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய விஷயமா இருந்தது. இதை எடப்பாடி பழனிசாமி கடந்த காலத்தை கோட்டை விட்டுட்டாரே. நேற்றை காலையில் தொடங்கப்பட்ட கட்சியினையும் நாளைக்கு ஆட்சிக்கு வர்றதுக்காக துடிக்கக்கூடிய ஒரு தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. அம்மையார் விட்டு சென்ற எஞ்சிய காலத்தை நிறைவேற்றிய ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அன்கண்டிஷனல் சப்போர்ட்டு பிஜேபி கொடுத்தவர்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.